ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலை ஏழரை மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். நேற்று தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் வந்து ஒரு பத்து சதவீத இடங்களை தவிர தொண்ணூறு சதவீத இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்களில் மழை பதிவாகியிருக்கு. பாண்டிச்சேரியிலனா பதினாறு சென்டிமீட்டர் பதினஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் நேற்று மழை வெளுத்து வாங்கியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். தென் மாவட்டத்தில் மதுரை மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. நேற்று வந்து வட மாவட்டங்களில் இந்த வ இந்த வாரத்தில் ஒரு சிறப்பான மழை நாள்லாம் நேற்று தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் வட மாவட்டங்களில் கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் இன்றைக்கி எல்லா தமிழ் தமிழக மக்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்னென்னா தமிழ்நாட்டில் இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா விரிவடைய போகுது. அதாவது வட மாவட்டங்களை மட்டும் பெஞ்சிட்டு இருந்த மழை இனி தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் மழை வந்து பார்த்திங்கன்னா விரிவடைய போகுது. பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்க போகுது. வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி நாளை வந்து உருவாக இருக்குது. அந்த மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் மழையோட தீவிரம் மேலும் அதிகரிக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பானது காணப்பட்டு வருகிறது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் அதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பல நண்பர்கள் நேற்று நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த ஒரு முன்னெச்சரிக்கையான தகவல் முன்னாடியே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது பத்து நாளுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொடுத்துருந்தோம், இவ்வளோ மழை பெய்யும், விவசாய மக்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா பல தகவல்கள் பல மெசேஜ் வந்து நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. மழை எப்போ நிற்கணுங்கிற ஒரு கேள்வி வட மாவட்ட மக்களுக்கு தற்போதைய ஒரு பெரிய கேள்வியாக நீடித்துட்ருக்கு. இந்த நேரத்தில் இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு நல்ல விஷயமா வட மாவட்டங்களுக்கு சொல்ல முடியலனாலும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல விஷயமாக இருக்க போகுது. நேற்று வட மாவட்டங்களில் எங்கெங்கே மழை காணப்பட்டதோ அந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா உயர் மேகங்கள் காணப்பட்டு வருது. இப்போ வரைக்கும் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் ஏற்காடில் பன்னிரெண்டு சென்டிமீட்டரும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரியலூர் மாவட்டம் செந்துறையில் ஒரு பத்து சென்டிமீட்டரும், கடலூர் மாவட்டம் வேப்பூரில் ஒரு ஒன்பது சென்டிமீட்டரும், அதே போல் பல்வேறு இடங்களில் இந்த ஒரு எட்டு ஒன்பது சென்டிமீட்டர் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இப்போதைக்கு இருக்குது. இது மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பதினேழு சென்டிமீட்டர் வரைக்கும் போகலாம். புதுவையில் பதினஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் நாளைக்கு வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்குது. அதாவது ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறைந்த காற்று மேலடுக்கு சுழற்சியும் இல்லாமல் ஒரு வெப்பச்சலனம் காரணமாக மழை பெஞ்சுது. காற்று வேறுபாடு காரணமாக பல்வேறு இடங்களில் தினமும் மழை பெஞ்சுது. ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை கேப் இருக்கும்னு நினச்சா அந்த கேப்பே இல்லாமல் தினமும் மழை பெஞ்சுது. ஆனால் இப்போ வந்து இந்த மேலடுக்கு சுழற்சி உருவாகிறதுனால வட மாவட்டங்களை மட்டும் பெஞ்ச மழை இனி வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காவேரி நீர்பிடிப்பு பகுதியிலும் மழையோட தீவிரம் அதிகரிக்கும். மீண்டும் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு பாயிண்டை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நம்ம வந்து முன்னாடியே வந்து சொல்லியிருந்தோம், இந்த மேட்டூர் அணை இன்றைக்கி முழு கொள்ளளவு எட்டிருக்குன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். மூ மேட்டூர் அணைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்பிடிப்பு அதிகரிக்கும், மீண்டும் மழை தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் சொல்லியிருந்தோம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெப்பச்சலன மழை காரணமாகவும் இந்த மேலடுக்கு சுழற்சி காரணமாகவும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காவேரி நீர்பிடிப்பு பகு ம மழையோட தீவிரம் அதிகரிக்கிறதுனால மேட்டூர் அணைக்கு மீண்டும் நீர் வரத்து அதிகமாகும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இது நாளைக்கு தான் மேலடுக்கு சுழற்சி உருவாகுது. இன்றைக்கும் வெப்பச்சலன மழை வட மாவட்டங்களில் காணப்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அளவுக்கு இருக்குமானா நம்ம அது பெருசாக நேற்றை விட சற்று குறைந்த அளவில் இருக்கும். ஆனால் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை இருக்கும். நாளை இரவுலேருந்து தான் தென் மாவட்டங்கள் கொங்கு மண்டலங்களுக்கு மழை தீவிரமடைகிறது. இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக மழை இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நம்ம பார்க்கணும்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி கூடுதலாக எப்பயும் போல் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம், வே வேலூர், திருப்பத்தூர், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை வாய்ப்பானது அதிகமாக உள்ளது. இந்த வாட்டி கண்டிப்பாக திருச்சி மிஸ் ஆகாதுங்க. திருச்சி மாவட்டத்தில் திருச்சிராப்பள்ளியோடைய நம்ம சென்டர் பாயிண்டில் ம மெயின் ஏரியா, அதாவது மாநகர பகுதியில் டவுன் ஏரியாவில் பெருசாக மழை இல்லைன்னு வந்து பல நண்பர்கள் கூறிட்டு இருந்தீங்க.
ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் இருக்குது.
ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக மழை மிஸ் ஆ கூடுதலாக புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் வழக்கம் போல் மழை தொடரும். புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் கடந்த ஒரு வாரமாக நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மழை தொடரும். மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒட்டியிருக்கக்கூடிய கரூர் மாவட்டங்களையும் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ஒரு இந்த ஒரு வானிலை அறிக்கை மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பொருந்தும். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த ஒரு இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நம்மளுடைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள்லையும் அவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை, இந்த காற்று மேலடுக்கு சுழற்சி காரணமாக காற்று முறிவு ஏற்பட்டு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பரவலாக நல்ல மழை பெய்யக்கூடும். அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்கள், குறிப்பாக பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கும். தமிழகத்துடைய காற்று பகுதிகளான திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டங்கள், பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை பெறக்கூடிய இடங்கள்லையும் இந்த ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி காரணமாக மழை பெறும். அதாவது கடந்த ஒரு வாரமாக பல நண்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த கோ கோவை மாவட்டம் பாலக்காடு கணவாய் வழியாக இப்போ மழை கிடைக்கலன்னு சொன்னீங்க. அந்த இடங்களுக்கும் நல்ல ஒரு மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. டெல்டா மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழை இருக்கக்கூடும். மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஒரு வாரம் சிறப்பான ஒரு மழை வாரமாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மழை கிடைக்காத இடங்களுக்கும் கூடுதலாக நல்ல மழை பெறப்போகுது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் மாவட்டங்களுக்கு அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும். ஆனால் இந்த காற்று மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இந்த காற்று முறிவு மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் இருக்கிறதுனால இந்த வட உள் வட கடலோர மாவட்டங்களில் கடலோர பகுதியில் மழையோட தீவிரம் கம்மியாக தான் இருக்கும். அதாவது கடந்த ஒரு ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரம் அதிகமாக இருந்தது. அது ஏன்னா வெப்பச்சலன மழை. ஆனால் இனி வரக்கூடியது காற்று மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஏற்படக்கூடிய மழை. அதனால் உள் மாவட்டங்களில் தான் அதிகமாக மழை இருக்கும். கடலோர மாவட்டங்களில் மழை அது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அதுவும் இல்லாமல் கடந்த சில நாட்களாக பேஞ்ச மழையெல்லாம் அதாவது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றை பேஸ் பண்ணி தான் மழை பெஞ்சுது. அந்த வெப்பத்தோடைய தாக்கத்தினால மழை பெஞ்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த காற்று எந்த திசையை நோக்கி நகருதோ அந்த திசையை நோக்கி மழை மேகங்கள் நகர்ந்து தொடர்ந்து ஒரே இடத்துலேயே அதிகமாக அதிக நாள் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு வாரம் முழுவதும் மழை பெஞ்சிருக்கு. அந்த ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக நடந்துட்டு இருந்திருக்கு. இது வந்து கூடிய சீக்கிரம் மாறும். கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதோட இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம வந்து முடிச்சுக்கிறோம். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் இந்த ஒரு தகவல் சென்றடையணும். கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் செ இந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்றடையாமல் இருக்கும்போது பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மழையினால் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க, விவசாய நண்பர்கள். அதனால் மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.